யா கையும் பிரஹமத்திக்க அஸ்தஈத். யாகையும் யாக்கையும் மட்டும்தான் எனக்கு ஓத தெரியும், பிரஹமத்திக்க அஸ்தஈத் சொல்ல தெரியாது அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம்னா யாகையும் யாக்கையுமாவது நம்ம என்ன செய்யணும்?
ஓதணும்.
நம்ம ஓதக்கூடியவர்களாக நம்மளை நம்ம பழக்கப்படுத்திக்கிறோம். இதையெல்லாம் ஓதிக்கிட்டு இருந்தா வீட்டு வேலையை யாரு பார்க்கறது? காலமெல்லாம் வீட்டு வேலை தான் நம்ம பார்க்குறோம். வீட்டு வேலை பார்க்காம குடும்பத்தை கவனிக்காம இதை ஓதுங்கன்னு சொல்லல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நாம அதையும் பார்த்து நம்ம இதையும் பார்க்கும்போது அல்லாஹ் ரெட்டிப்பான கூலியை நம்மளுக்கு தரக்கூடியவனா இருக்கான். ஒரு பாத்திரம் கழுவிக்கிட்டு யாகையும் யாக்கையும் ஓத முடியாதா? ஒரு துணி மடிச்சுக்கிட்டு சூரத்தில் இஹ்லாஸ ஓத முடியாதா? அப்ப நம்மளுக்கு அந்த ஒழுவோட இருந்த நன்மையும் கிடைக்கும், குர்ஆனுடைய ஆயத்தை ஓதுன சூறாவை ஓதுன நன்மையும் கிடைக்கும், அல்லாஹ்வை புகழ்ந்த நன்மையும் நம்மளுக்கு கிடைக்கும். நம்மளுடைய முசிபத்துகளை அல்லாஹ் நீக்கி வைக்கிறதுக்கு அல்லாஹ் பொறுப்பேற்றுக் கொள்ளும். அப்ப அந்த அடிப்படையில் நம்ம யாகையும் யாக்கையுங்கிற அந்த திக்ரையும் இன்ஷா அல்லாஹ் அதிகமாக ஓதக்கூடியவர்களாக எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம ஒரு 7 நாளைக்கு நம்ம செட்டில் போட்டிருப்போம் வீட்டுகளில். சாப்பாடு இது, காலை நாஸ்தா இது, மத்தியான சாப்பாடு இது, ராத்திரிக்கு சாப்பாடு, இதெல்லாம் செட்டில் போட்டு வச்சிருப்போம்ல. ஏன் நம்மளுடைய அமல்களில் ஒரு செட்டில் போடுறது? 7 நாளைக்கு நான் இந்த இந்த ஆயத்துல ஓதுவேன், அடுத்த 7 நாளைக்கு நான் இதை ஓதுவேன். அல்லாஹ் தஆலா நம்மளுக்கு பகுத்தறிவை கொடுத்துருக்கேன் இல்லையா? அப்ப நம்ம இன்ஷா அல்லாஹ் அதை உணர்ந்து ஓதக்கூடியவர்களாக அல்லாஹ் தஆலா நம்ம அனைவரையும் ஆக்கி அருள்வானாக என்ற துவாவை அதிகமா செய்வோம். அடுத்து இந்த ரஜபுடைய மாதத்துல கபராளிகளுக்காக அதிகமா துவா செய்யக்கூடியவர்களாக இருக்கும். நம்மளை விட தேவை உள்ளவர்கள் கபராளிகள், நம்மளை விட தேவை உள்ளவர்கள் கபராளிகள். கபராளிகளுக்காக நம்ம என்ன செய்வோம்? இன்ஷா அல்லாஹ் அதிக அதிகமா யா அல்லாஹ் அவர்களுடைய பாவத்தை மன்னிச்சிரு, அவர்களுடைய கபரை விசாலமாக்கி கொடு. நம்ம கேட்டோம்னா அல்லாஹ் நம்மளுக்கு தருவதற்கு அவன் ரெடியா இருக்கான். நம்மளுக்கு தராம விட்டுருவானா? இப்ப சொல்லுவாங்கல்ல, பக்கத்து இலைக்கு பாயாசம்னு சொல்லுவாங்க இல்லையா? நம்ம இதுல போய் சாப்பிடும்போது அவங்களுக்கு சாப்பாடு ஏதாவது அவங்களுக்கு தேவைப்படாது, ஆனா நம்ம சொல்லுவோம் அவங்களுக்கு ஏதாவது வைங்க, ஏன்னா இங்க வந்தா நம்மளுக்கு வந்துடும் சொல்லுவோம் இல்லையா? அப்ப அதே மாதிரி நம்ம கபராளிகளுக்கு நம்ம கேட்கும் போது நம்மளுக்கு அல்லாஹு தாலா நீ கேட்ட நான் உனக்கு நீ கேட்காமையே தர்றேன் அப்படின்னு அல்லாஹ் தருவதற்கு காத்துக்கிட்டு இருக்கான். இன்ஷா அல்லாஹ் கபராளிகளுக்காக அதிகமா துவா செய்வோம். அந்த துவாவோட நம்மளுடைய வாழ்வாதாரத்திலையும் நம்ம துவா கேட்கலாம். யா அல்லாஹ் நீ பரக்கத்தை தர்றேன்னு சொன்ன மாதம் யா அல்லாஹ், இந்த ரஜபுடைய மாதம் யாருடைய மாதம்? அல்லாஹ்வுடைய மாதம். ஷாபானுடைய மாதம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரமலானுடைய மாதம் நம்மளுடைய மாதம். அல்ஹம்துலில்லாஹ் உம்மத்துடைய மாதம்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லு. இப்ப அந்த அடிப்படையில் இப்ப அல்லாஹ்வுடைய மாதம் இந்த ரஜபுடைய மாதத்தை இன்ஷா அல்லாஹ் சங்கைப்படுத்தக்கூடியவர்களாக, முக்கியமா நம்ம தவறுகள்ல இருந்து விடுதலை ஆகக்கூடிய மாதம். தவறை நம்ம நினைச்சு நம்ம என்ன செய்யணும்? உணர்ந்து அதுல இருந்து வெளியே வந்துடணும். திரும்ப திரும்ப அந்த தவறுகளுக்குள்ள போய் விழுகாம அல்லாஹ் நம்மளை அனைவரையும் பாதுகாப்பானாக. ஹலால் எது ஹராம் எதுன்னு தெரிந்து வாழக்கூடிய பக்குவத்தை அல்லாஹ் நம்மளுக்கு தந்திருக்கான். ஒரு ஹராம செஞ்சுட்டோம், அவன்கிட்ட பாவ மன்னிப்பு கேட்டுட்ட திருப்பி அதை என்ன செய்யக்கூடாது? திரும்பி கூட பார்க்கவும் கூடாது, கேட்கவும் கூடாது, வாங்கவும் கூடாது.
அப்புறம் இந்த பரிசுத்தமெல்லாம் நம்மளுடைய வாழ்க்கையில வந்தாதான் வெற்றி தரும், அல்லாஹ் தஆலா தருவான். இல்ல மேலும் மேலும் நமக்கு சோதனைகளை தர்றேன்டா, அப்ப நம்ம நினைச்சு பார்க்கணும். சோதனைகளை அல்லாஹ் தருவது 4 விஷயத்துக்காக தருவான். ஒன்னாவது ஈமானுடைய தரஜா உயர்வதற்கு தருவான். ரெண்டாவது பாவத்தை மன்னிப்பதற்காக தருவான். மூணாவது அவனை நினைச்சு அடுத்த பாவம் செய்யாமல் வாழ்வதற்காக தருவான். நாலாவது நம்மளுக்கு சலுகை கொடுத்துக்கிட்டே வருவான். சலுகை கொடுக்கறதுக்கு, அதாவது இந்த சோதனையை கொண்டு அல்லாஹ்வை நெருங்குறோமா இல்ல வேற பக்கம் போறோமா, எல்லாமே சோதனை தான். அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல என்ன சொல்றான்? மனைவி மக்கள் சோதனைங்கிறான். அப்ப கணவர் மக்கள் தானே அதுல வருது. விவசாயம் சோதனைங்கிறான், செல்வம் சோதனைங்கிறான், மழையும் ஒரு சோதனை தான், வெயிலும் ஒரு சோதனை தான். எல்லாமே நம்மளுடைய வாழ்வாதாரத்துல எல்லாமே சோதனை தான். ஆனா அல்லாஹ் அந்த சோதனையிலிருந்து வருவதற்குரிய வழிமுறையான அருள்மறை திருமறையை நம்மகிட்ட கொடுத்துருக்கான். அணுதினமும் அந்த குர்ஆனை ஒரு பேஜாவது ஓதுறதுக்கு முயற்சி பண்ணக்கூடிய அந்த சரி, கேட்கக்கூடிய வார்த்தைகளையும் சரி, அல்லாஹு தஆலா நம்ம மனதுல பதிய வச்சு நம்மளுடைய வாழ்க்கையை சீராக்கி தருவானாக. அடுத்த வாரம் இன்ஷா அல்லாஹ் நம்ம ஜனாசாவுடைய அந்த வாய் வழியா சொல்லி கொடுக்கக்கூடிய விஷயங்களை இன்ஷா அல்லாஹ் பதிய வச்சுக்கிறோம். உங்களுக்கு தெரிஞ்சவங்ககிட்ட சொல்லி அல்ஹம்துலில்லாஹ் அடுத்தவங்களுக்கு சேவை செய்வோங்கிற எண்ணத்தோட இன்ஷா அல்லாஹ் இந்த ரஜபுடைய மாதத்துல இதை கத்துக்கிறோம். எல்லாருக்கும் அல்லாஹ் ஹயாத்தை கொடுக்கட்டும், எல்லாரும் ஆஃபியத்தோட வாழட்டும். மரணம் ஒரு நாளைக்கு நிச்சயம் தானே. ஒருத்தர் மௌத்தாயிட்டாங்கன்னா நம்ம உங்களுக்கு முதல் கேள்வி என்ன, என்ன செஞ்சிச்சு? முடியாம இருந்தாங்களா? ஏன் முடியாம இருந்தாதான் மௌத்து வருமா? வயசு என்ன? இதை நம்ம விசாரிக்கிறோம் இல்லையா? நல்லா இருக்கிறவங்களும் மௌத்தாகலாம். இப்ப நான் பேசிக்கிட்டு இருக்கேன், மௌத்து வரலாம். முடியாம இருந்தாலும் மௌத்து வரலாம். அல்லாஹ் தாலா மௌத்துங்கிறது எப்பவும் வச்சிருப்பான். அப்ப அந்த மௌத்த ஆகும்போது, நான் மௌத்தாகும் போது நான் என்ன அமல சேகரம் செஞ்சு வச்சிருக்கேன்? எனக்கும் அல்லாவுக்கும் தனிப்பட்ட ஒப்பந்தம் உள்ள அமல் என்கிட்ட என்ன இருக்கு? மனிதர்களுக்கு மறைச்சு நம்ம எந்த காரியமும் செய்ய மாட்டோம், தெரிஞ்சு போயிடும். ஆனா மனிதர்களுக்கு தெரியாம அல்லாவுக்கு நம்மளுக்கு என்ன ஒப்பந்தம் இருக்கு? ஏற்கனவே உங்களுக்கு சொன்ன வரலாறை இப்ப ஞாபகப்படுத்தி அல்லாவுக்கு நம்மளுக்கும் ஒரு ரகசியம் இருக்கணும். மனிதர்களுக்கு தெரிஞ்சு இருக்கக்கூடாது. தாய்க்கு தெரியாது, கணவருக்கு தெரியாது, பிள்ளைகளுக்கு தெரியாது. அல்லாவுக்கு எனக்கும் உள்ள ரகசியம்னு ஒண்ணு இருக்கணும். அந்த ரகசியத்துக்கு ஒரு வரலாறு, ஏற்கனவே சொன்ன வரலாறு தான் உங்களுக்கு எத்தனை பேருக்கு ஞாபகம் வருதுங்கிறதுக்கு நான் ஞாபகம் ஊட்டுறேன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுக வைக்கும் போது, இமாமா தொழுக வைக்கிறாங்க இல்லையா, நபியாக இருந்த மதீனாவுல இருக்கிற நேரத்துல ஒரு சஹாபி என்ன செய்வாங்க, பஜ்ரு தொழுதுட்டு உடனே போயிடுவாங்க வீட்டுக்கு. எல்லாருக்கும் ஞாபகம் வந்துருச்சா? ஞாபகம் வந்தவங்க எத்தனை பேர்? எல்லாருக்கும் வந்திருக்காங்க.
ஒரு சஹாபி உடனே போயிடுவாங்க. இதை வந்து கொஞ்ச நாள் ஆன பிறகு மற்ற சஹாபாக்கள் சொல்றாங்க, நேரம் ரொம்ப குறைவா இருக்கிறதுனால சீக்கிரம் முடிச்சிருவோம். இப்போ அப்போ ஒரு ரசூல்லா கூப்பிட்டு கேட்குறாங்க சஹாபியை, ஏன் நீங்க வந்து நசியத்துக்கு இருக்க மாட்டேங்கிறீங்க, நம்ம வேலை பயான்ல இருக்க மாட்டேங்கிறீங்களா, உடனே போயிருங்களாம்ல, என்ன காரணம்னு சஹாபியை கூப்பிட்டு கேட்குறாங்க. அப்ப அந்த சஹாபி சொல்றாங்க, யாரும் சொல்லலாம், எங்க வீட்டுல ஒரு ஆடை தான் எங்கள்ட்ட நல்ல ஆடை, நான் வந்து எங்க மனைவி தொழுதுட்டு நான் வந்தேன்னா அந்த ஆடையை உடுத்திக்கிட்டு நான் வந்தேன்னா ஜமாத்து கிடைக்காது. ஜமாத்து உங்க தொழுகையை முடிச்சுட்டு நான் இருந்து பயான் கேட்டுட்டு நான் போனேன்டா, என் மனைவிக்கு தொழுகை கலாயிரும். இந்த ஆடையை கொண்டு கொடுத்தா தான் அவங்க தொழுக முடியும். அந்த சூழ்நிலையில நாங்க வாழ்ந்துகிட்டு இருக்கோம் யார சொல்லல, அதனால உங்கள்ட்ட நான் இதை கேட்காம போயிறேங்கிறார். இதை கேட்ட உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கனிமத்து பொருள்லாம் நிறைய வந்து இருக்கு, ஒட்டகத்தை ஒரு ஒட்டகம் சுமக்கிற அளவுக்கு அவங்களுக்கு ஹதியாக்களை ஏற்றி நீங்க கொண்டுகிட்டு போங்க, இவ்வளவு கஷ்டத்துல இருந்திருக்கீங்க நமக்கு தெரியலையே, இதை கொண்டு போங்க அப்படின்னு கொடுத்துட்டாங்க. ஆடைகள்ல இருந்து உணவுல இருந்து எல்லாமே கொடுத்துட்டாங்க. போய் என்ன செய்யறாங்க, அந்த சஹாபி போறாங்க, நேரம் தவறி வர்றாங்க இல்லையா, மனைவி கேட்கறாங்க உள்ள இருந்துகிட்டு ஏன் இவ்வளவு நேரம் அப்படிங்கிறாங்க. இப்ப உங்க கணவர் சொல்றாங்க, நம்மளுடைய கஷ்ட நஷ்டம்லாம் அல்லாஹ் தஆலா தீர்த்துட்டான், நான் எல்லா இது நம்மளுடைய கஷ்டத்தை சொல்லக்கூடிய சூழ்நிலை ரசூல்லாட்ட வந்துருச்சு, சொல்லிட்டேன், இப்ப ரசூல்லா ஒட்டகம் சுமக்கிற அளவு ஏத்தி அனுப்பியிருக்காங்கன்னு சொன்ன உடனே அந்த பெண்மணி தக்குவா நிறைந்த சஹாபா பெண்மணி இல்லையா, நம்மள மாதிரி ஆள்னா என்ன சொல்லியிருப்போம், இன்னைக்கு தான் பொழைக்க தெரிஞ்ச மனுஷன் ரசூல்லாட்ட சொல்லி இவ்வளவும் வாங்கிட்டு வந்துட்டீங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருப்போம். ஆனா அந்த அல்ஹம்துலில்லாஹ் மார்க்கத்தை நம்பி ஈமான துணையாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை வழிமுறையாக குர்ஆன் ஹதீஸின் படி வாழக்கூடிய அந்த சஹாபா பெண்மணி என்ன சொன்னாங்க, இந்த பொருள் வேணும்டா என்னைய நீங்க தலாக்கு சொல்லிருங்க, இந்த பொருள்கள்லாம் வேணும்டா, நான் வேணும்டா இந்த பொருளை கொண்டு ரசூல்லாட்ட கொடுத்துட்டு வந்துருங்க. சுபஹானல்லாஹ். இப்ப அந்த சஹாபி கொண்டுகிட்டு போறாங்க. இது நீண்ட பெரிய வரலாறு, உங்கள்ட்ட சுருக்கமா சொல்றேன், தெரியாதவங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு, தெரிஞ்சவங்களுக்கு போர் அடிச்சா கொஞ்ச நேரம் பொறுத்துக்கோங்க. இப்ப திருப்பி போய் என்ன செய்யறாங்க, கொடுக்க போறாங்க. போன இடத்துல ரசூல்லா கேக்குறாங்க, என்ன திருப்பி அன்பளிப்பை திருப்பி கொடுக்க கூடாது நம்ம மார்க்கத்துல, அது அல்ஹம்துலில்லாஹ். யார்கிட்ட தேவைகளை சொல்லி கேட்டா யாசகம், அன்பளிப்பு கொடுக்கும்போது வேணான்னு சொன்னா ரசூல்லா வந்து அதை வாங்குங்க, அன்பளிப்பு உங்களுக்குன்னு வரக்கூடியதை நீங்க வாங்கிக்கங்கன்னு இருக்காங்க. அப்ப அந்த அடிப்படையே நீங்க திருப்பி கொண்டு வர்றீங்கன்னு என் மனைவி இப்படி சொல்லிட்டாங்க. எதுக்காக இப்படி சொன்னாங்க? இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோழர்களோட அந்த வீட்டுக்கு வர்றாங்க. வந்து கதவை தட்டுறாங்க. என்ன சொல்லி தட்டுறாங்க தெரியுமா? பாவங்கள் மன்னிக்கப்பட்ட பெண்ணே கதவை திறங்கிறாங்க. அந்த பெண்மணிக்கு கிடைச்ச வெகுமதியை பார்த்தீங்களா? இந்த பொருள்கள் வாங்கியிருந்தாங்கன்னா அந்த வார்த்தை ரசூலுடைய என்ன முபாரக்கான நாவிலிருந்து அந்த வார்த்தை அந்த பெண்மணிக்கு கிடைச்சிருக்குமா? பாவங்கள் மன்னிக்கப்பட்ட பெண்ணே கதவை திறங்க. ரசூல்லா குரல் கேக்குது, கணவரும் குரல் கொடுக்குறாங்க, பெண்மணி கதவை